Ninaithale Inikkum serial August nineteen இன்னைக்கான எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. சித்தார்த் ராணி ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து ஒரு குடிசைக்குள்ளே கட்டி வச்சுட்டு போயிடுறாங்க. தீயும் வச்சு விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே முழிச்சிட்டு இருக்காங்க. இங்கே குடிசை நெருப்பு பிடிச்சி எரியறத வீடியோ எடுத்து காட்டிட்டு இருக்காங்க ஒரு சில ரவுடிங்க. அதுக்கப்புறமா ராணி எப்படியோ ஒரு கத்தி வச்சு அந்த கயிறை கட் பண்ணிடுறாங்க. ரெண்டு பேரையும் எப்படியாவது தப்பிச்சிடலாம்னு சொல்லி பிளான் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் ராணியை சித்தார்த் எப்படியோ வெளியே அனுப்பிச்சுட்டுறாங்க. அதுக்கப்புறமா சித்தார்த் வந்து வெளியே போக ட்ரை பண்றாரு. அப்போ ஃபுல்லா நெருப்பு பிடிச்சிட்டதுனால அவர்னால வெளியே போக முடியாம அப்படியே மயங்கி விழுந்துடுறாரு. ராணி வெளியே நின்றுட்டு அழுது புலம்பிட்டு இருக்காங்க. எப்படியாவது வந்துருங்க ப்ளீஸுங்க, நீங்க இல்லாம என்னால் இருக்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. சித்தார்த் மயங்கி விழுந்துக்கிட்டதை தெரிஞ்சுக்கிட்ட பொம்மி அந்த இடத்துக்கு வராங்க. மயங்கி விழுந்திருந்த சித்தார்த்தை தூக்கிட்டு வந்து ராணி முன்னாடி போட்டுட்டு பொம்மி அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க. சித்தார்த்தை பார்த்த ராணி, ஏங்க என்னங்க ஆச்சு உங்களுக்கு, எந்திரிங்க, தயவு செஞ்சு எந்திரிங்க, நீங்க இல்லாம என்னால இருக்கவே முடியாது, எனக்கு உயிரை கொடுத்துட்டு நீங்க எப்படி இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுது கத்தி கன்னத்தை எல்லாம் தட்டி கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் பொம்மி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல ஓடி போய் அங்க கொஞ்சம் தண்ணி கிடைக்குது. அவங்க முந்தானை வச்சு தண்ணி எடுத்துட்டு வந்து சித்தார்த்தோட முகத்துல புளிஞ்சு விட்டுட்டு எழுப்புறாங்க. ஆனாலும் சித்தார்த் எந்திரிக்காமே இருக்காங்க. அதுக்கப்புறம் ராணி அவங்களோட மூச்சு காத்தை எப்படியோ சித்தார்த்துக்கு கொடுத்து பொழைக்க வைக்கிறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்த பொம்மி அப்படியே சைலண்டா நிக்கிறாங்க. ஆனா ராணி பொம்மியை கவனிக்காம இருக்காங்க. சித்தார்த் எப்படியாவது பொழைச்சா போதும்னே நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. பொம்மி எனக்கு ஒன்றும் இல்லை, நீ அழாத, நான் இப்ப நல்லா இருக்கேன், எனக்கு ஒன்றும் இல்லை பொம்மி அப்படின்னு சொல்ல ராணி வந்து சித்தார்த்த அப்படியே ஹக் பண்ணிட்டு அழங்க அழுறாங்க. இவ்வளோ நாள் நான் உன்னை விட்டு விலகி இருக்கணும்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா இப்பதான் எனக்கு தெரியுது, இந்த தாடிக்காரன் இல்லாம என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. நானும் உன்னை விட்டு விலகலான்னு எவ்வளவோ முயற்சி பண்ணேன், என்னால முடியல. இப்பதான் எனக்கே தெரியுது உன் மேல நான் எவ்வளோ அன்பு வச்சிருக்கேன்னு. கண்டிப்பா இந்த தாடிக்காரனை விட்டு என்னால போகவே முடியாது அப்படின்னு யோசிக்கிறாங்க ராணி மனசுக்குள்ளேயே. சரி வா பொம்மி, நம்ம இங்கிருந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சித்தார்த் கூப்பிட ராணியும் அப்படியே எந்திரிச்சு நிக்கிறாங்க. ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைக்கவும் தடுமாறுறாங்க. என்னாச்சு பொம்மி உனக்கு அப்படின்னு சித்தார்த் கேட்க, ஒன்றும் இல்லைங்க, என்னால் இதுக்கு மேல கொஞ்சம் கூட நடக்க முடியாது அப்படின்னு சொல்ல கொஞ்ச தூரம் போனதும் சித்தார்த் வந்து ராணியை தூக்கிடுறாங்க. இன்னும் எவ்வளோ தூரத்துக்கு என்ன இப்படி தூக்கிட்டு நடப்பீங்க, எனக்கு வெக்கமா இருக்குங்க, என்னை கீழே இறக்கி விடுங்க அப்படின்னு ராணி சொல்ல, பரவாயில்ல பூமி, எவ்வளோ தூரமாக இருந்தால் என்ன, நான் தூக்கிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சித்தார்த் அப்படியே தூக்கிட்டு போறாங்க. பேக்ரவுண்டில் காட்டுமல்லி சாங் போடுறாங்க. அதுக்கப்புறம் கார்ல வர வர பூமி மாதிரி இருக்கிற ராணி யோசிச்சுக்கிட்டே வராங்க. ஃப்ளாஷ்பேக் எல்லாத்தையும் யோசிக்கிறாங்க. சித்தார்த் தீயில மாட்டிக்கிட்டப்போ அவங்க எப்படியெல்லாம் பதறினாங்க, இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டே வராங்க ராணி. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமா சேர்ந்து எப்படியோ வீடு வந்து சேர்ந்துடுறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே, நல்லா இருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லி விசாரிக்க, நல்லா இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிடுறாங்க ரெண்டு பேரும். என்ன எல்லாரும் கல்யாணம் முடிச்சுட்டு ஹனிமூன் போவாங்க, நீங்க ரெண்டு பேரும் ஹனிமூன் முடிச்சுட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்து கிண்டல் பண்றாங்க. இவங்கெல்லாம் எப்படி உயிரோட வந்து சேர்ந்தாங்க, எப்படி இது நடந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க.
பொம்மியோட ஆப்போசிட் டீம். இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர்த்தையும் என்ன பண்ணலாம், அடுத்தது வேற ஏதாச்சும் பண்ணணும், இப்படியே விடக்கூடாது, இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர விடக்கூடாது அப்படின்னு யோசிச்சுட்டு திரும்பவும் ஒரு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. ராணி பொம்மி போட்டோ முன்னாடி வந்து நின்று, இங்க பாருமா, நானும் எப்படியாவது இந்த தாடிக்காரனை விட்டுட்டு விலகி போயிடலான்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா அந்த குடிசையில நெருப்பு பிடிச்சு அவர் உள்ள மாட்டிக்கிட்டப்பதான் நான் அவர் மேல எவ்வளோ பாசம் வச்சிருக்கேன்னு எனக்கு நல்லாவே புரிஞ்சுது. எனக்கு தெரியும் கண்டிப்பா நான் தாடிக்காரனை லவ் பண்றதுன்னு உனக்கு பிடிக்காதுன்னு. ஆனாலும் ஒரு பொண்ணு மனசு பொண்ணுக்கு தானே தெரியும். இந்த குடும்பத்துல எல்லாரும் என்னை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. அந்த தாடிக்காரனுக்கு மட்டும் உண்மையெல்லாம் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா அவன் செத்துருவான். இப்படி இருக்கிற சூழ்நிலையில கண்டிப்பா என்னால இந்த வீட்டை விட்டு போக முடியாது. நான் அந்த தாடிக்காரனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க போறேன். அதுக்கப்புறமா உன்னை யார் கொன்னது, இதுக்கெல்லாம் யார் காரணம், இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படிங்கறதெல்லாம் நான் கண்டுபிடிச்சே ஆகணும். உன்னை கொலை பண்ணவங்க தான் இன்னைக்கு என்னையும் கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும்னா நான் கண்டிப்பாக இந்த வீட்டில் இருந்துதான் ஆகணும். ஒருவேளை உனக்கு இது சரின்னு தோணுச்சுன்னா எனக்கு வெள்ளைப்பூ கொடு, வேண்டான்னு தோணுச்சுன்னா எனக்கு சிகப்பு பூ கொடு. நான் பாட்டுக்கு பேசாமல் கிளம்பி போயிட்டே இருக்கேன். கண்ணை மூடிக்கிட்டே ராணி பொம்மியே வேண்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே பொம்மி ஒரே பார்சல் மட்டும் முன்னாடி தள்ளி வைக்கிறாங்க. ராணியும் அதை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. வெள்ளை பூ வந்திருக்கு. அதோட எபிசோட முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.